காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. ஆம்பளைங்க தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சீண்டி இங்க குடும்பம் நடக்குது. தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்க தப்பு தப்பு செஞ்சாலும் நியாயம். பொய் சத்தியம் செய்யும் இந்த பூமி எப்படி உய்யும்? இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இதை தீர்க்க வந்த சாமி கூட ஆத்தி கரையுது. மகா கணபதி மகா கணபதி. கண்ணகி கோயில் கட்டும் கற்புமிக்க நாடுது, கற்புனாய தருட்ட புது பொண்ணு கேக்குது. கண்ணகி கோயில் கட்டும் கற்புமிக்க நாடுது, கற்புனாய தருட்ட புது பொண்ணு கேக்குது. அட சேலை பாவாட அது மலையேறி போச்சு, மிடியோடு சுடிதாரும் அது உடையாகி போச்சு. ஓலி உண்ணாக்கு பள்ளி எதுக்கு, தீட்டி தந்தாலே பட்டம் இருக்கு. ஏட்டி உள்ளவளுக்கும் இதை ஈட்டி வந்த இருக்கும். இதை கேட்க கேட்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இதை தீர்க்க வந்த மனுஷன் இதை இதை தீர்க்க வந்த சாமி கூட ஆத்தி கரையுது. மகா கணபதி மகா கணபதி. காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. ஆம்பளைங்க தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சீண்டிங்க குடும்பம் நடக்குது. தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்க தப்பு தப்பு செஞ்சாலும் நியாயம். உய்ய சத்தியம் செய்யும் இந்த பூமி எப்படி உய்யும்? இதை பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இதை தீர்க்க வந்த சாமி கூட ஆட்சி கரையுது. மகா கணபதி மகா கணபதி. திரையில புயல சொன்னா சாதிசன் நம்புது, கருத்துள்ள கவிஞர் சொன்னா கதை தூரம் ஓடுது. அட சத்துள்ள தானியம் அது காணாம போச்சு, வெகு சொத்துள்ள காணியம் அது காணாம போச்சு. வாசம் தண்ணீர் பழைய தொல்ல, தாயே செத்தாலும் அழுவதில்ல. ஏழு குண்டல வாக்கம் இதை ஏழு என்ன கேட்கும்? இதை கேட்க கேட்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது. இதை கேட்க வந்த சாமி கூட ஆத்தி கரையுது. மகா கணபதி மகா கணபதி. காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா.